வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி குறைஞ்ச செலவில் கோழி பண்ணைக்கு வேலி எப்படி அமைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சென்டில் இந்த கோழி பண்ணையை அமைக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சூஸ் பண்ணது சவுக்கு களி. இந்த சவுக்கு களியில் ரெண்டரை அடிக்கு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ரோல் பேப்பரில் நம்ம வந்து சுற்றிக்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கரையான் பிடிக்காமல் இருக்கும். நான் எதுக்காக இந்த சவுக்கு களியை சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்ட்டு தூண் வந்து அடிக்கு ஐம்பது ரூபா செலவாகுது. அதே இரும்பில் எடுத்தோம்னா அடிக்கு நூறுரூவா நம்ம வந்து நமக்கு செலவாகுது. இந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் நான் வந்து சவுக்கு களியை சூஸ் பண்ணேன். இந்த சவுக்கு களி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே பத்து அடிக்கு நமக்கு நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தான் செலவாகுது. இது மூலமாகவே நமக்கு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அமௌண்ட் வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சவுக்கு களி நடுறதுக்காக வேண்டி நம்ம குழி எடுக்கிறதா இருக்கும். இந்த குழி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் எடுக்கணும். இதே நம்ம லேபரை வச்சு எடுத்தோம்னா அவங்க ஒரு அடிக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. ஒரு அடிக்கு மேலே அந்த கையை விட்டு அந்த குழியில் வந்து அள்ள முடியாது. அதனால் வேண்டியே ஆழம் அதிகமாக எடுத்ததாக சொல்லிட்டு நம்மகிட்ட விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி எர்த்தாகரை வச்சு நம்ம குழி எடுக்கும்போது நம்ம சுகராக ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் ஆழம் எடுக்கலாம். இந்த மாதிரி ஆழம் எடுத்து நடும்போது அந்த கம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மிஷினை வச்சு எடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினை வச்சு எடுக்கிறதுனால பொதுவாகவே நம்ம லேபரை வச்சு எடுத்தோம் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு லேபர்னால் மூணு நாள் ஆகும் இந்த இந்த சவுக்கு களி நடுறதுக்கு. நம்ம இந்த மிஷினை வச்சு எடுக்கும்போது ஆறு மணி நேரத்தில் அறுபது குழியை வந்து நம்ம எடுத்து முடிச்சாச்சு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாயிரம் செலவாகிற இடத்துல வெறும் மிஷினுக்கு ஐநூறு, லேபருக்கு ஆளுக்கு ஐநூறு. ஏன்னா அரை ம அரை நாள்லேயே இந்த ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலே நமக்கு இந்த வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இதனாலேயும் நமக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து அமௌண்ட்டு வந்து சேவ் ஆகிடுச்சு நமக்கு. பார்த்திங்கன்னா இந்த குழி வந்து குறைஞ்சது ஒன்றரை அடி ஆழம் வந்து நாங்கள் எடுத்திருப்போம். இந்த குழியை எடுத்துட்டு அந்த ரோல் பேப்பரை வச்சு சுற்றின கம்பை நம்ம இதில் வச்சு நட்டு சுற்றி நம்ம வந்து அந்த கருமண்ணை எடுத்ததையே நம்ம வந்து உள்ளே தள்ளிடக்கூடாது. நம்ம இந்த கம்பை சுற்றி பேக்கிங் பண்ணுறதுக்காக வேண்டி பி சாண்டு, எம் சாண்டு அப்படி இல்லைன்னா கிராவலை வச்சு தான் சுற்றி பேக்கிங் பண்ணணும். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அறுபது கழியும் வந்து நம்ம நட்டு முடிச்சாச்சு. நட்டு முடித்த பிறகு சென்டர்லேயும் வந்து ஒரு பார்ட்டிஷன் பிரிக்கலாம், இதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. இதை முழுசாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்ட் டூவில் இதோட மொத்த வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். வேலி எப்படி அமைச்சிருக்கோம், இடையில எப்படி பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.